அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 28ஆம் தேதி நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது தற்போது ஜூன் மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி பலம் பெறுகிறாருங்க. அந்த வகையில ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு சூரியனும், கடகத்தில் புதன் பகவானும், மிதுனத்தில் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகை சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுரகுரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே சொல்லப்படுகிறாரு. ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது அவசியம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல பலனை தரும். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய சாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியாக இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானுடைய நிலை பலவீனமாகவோ பாவகிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும், ஜாதகத்தில் சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர திசை நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த வகையில் கன்னிராசினியர்கள் வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. அது மட்டுமில்லாமல் வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருவது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரில் யாரோ ஒருவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதில், அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்போதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிகச் சிறந்த வழியாகும். வெள்ளிக்கிழமைகள்ல பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனின் பலம் கூடும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ராசி அதிபதி புதன் தனக்குரிய மற்றொரு ராசியான தொழில் ஸ்தானத்தில் வலிமையோடு இருக்கிறார். ராசி அதிபதி வலிமை பெற்றாலே மற்ற கிரகங்களால் ஏற்படும் துன்பங்கள் பெரிதாக இருக்காதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தையே ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப சூழ்நிலை என்பது நன்றாக இருக்கும். 8இல் சுக்கிரன் இருந்தாலும் கஷ்டப்படுத்த மாட்டாருங்க. அவர் சொந்த ராசியை பார்வையிடுவது பொருளாதார பிரச்சனைகளை பெருமளவில் தீர்க்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய தருணமாதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 8இல் சுக்கிரன் இருந்தாலும் கஷ்டப்படுத்த மாட்டார். அவர் சொந்த ராசியை பார்வையிடுவது பொருளாதார பிரச்சனைகளை பெருமளவில் தீர்க்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்கு. 6இல் சனி ராகு உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை செய்வாருங்க. பகை குறைந்து நட்பு வளரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் குரு என்பதால் தொழில் வளர்ச்சி, புதிய தொழில்களை இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டுங்க. எதிர்காலத்தை குறித்து திட்டமிட்டுக் கொள்ளலாம். ஆனால் அகல கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையோடு தொழில் வணிகத்தில் செயல்படுங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதத்தில் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகளுடைய கடுமை இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு குறைய ஆரம்பிக்கும். வருமானம் சிறிது உயர்வதாலும் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடைய உதவியாலும் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாதான் அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் குருவும் சனியும் இணைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவுகள் ஏற்படுவதை தவிர்க்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இத்தகைய தருணங்கள்ல நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவானால் ஏற்பட்டு வந்த அர்த்தாஷ்டக தோஷம் முடிந்து விட்டாலும் கூட சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.